வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 14ஆம் தேதியில் இருந்து 2026 அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அதாவதுன்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி பயிற்சி ஆகக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த குரு பயிற்சின்றது ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார் இந்த குரு பகவான். அதே மாதிரி திசை இருப்பில் பார்த்தீங்கன்னா 16 வருஷம் திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த குரு பகவான். தட்சிணாமூர்த்தியுடைய அனுகிரகம் பெற்றவர் தான் இந்த குரு பகவான். அதாவது வியாழக்கிழமை உகந்த நாள், அதாவது மஞ்சள் ஆடை கொண்டவர் தான் இந்த குரு பகவான். மேக்சிமம் அதாவது குரு பகவானுக்கு திருச்செந்தூர் முருகனை போய் வழிபடுறது ரொம்ப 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 ஒரு அருமையான ஒரு கடவுள். இப்படி இருக்க வேண்டிய குரு பகவானுடைய பயிற்சிக்கு நாம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்? மற்ற கிரக பயிற்சியை விட குரு பயிற்சிக்கு மட்டும் ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, பொதுவாகவே அதாவது குரு பகவான் அப்படின்றவர் எப்படி தெரியுங்களா? குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார். அதுக்கு தான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா? இருக்கிற இடத்துக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்கும் இடத்துக்கும் பலனை கொடுப்பார். அப்போ மிதுன ராசியில் உட்காரும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கும் நல்லா இருக்கும், குரு பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பாரு சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ மிதுன ராசியிலிருந்து குருவுடைய பார்வை எத்தனை? 5, 7, 9. அப்போ அஞ்சாம் இடமா யார் பார்க்குறாரு? துலா ராசி பார்க்குறாரு.
ஏழாம் இடமா யார் பார்க்குறாரு? குரு பகவான் தன் சொந்த வீடான தனுசு ராசி உங்கள் வீட்டை பார்க்குறாரு. உங்கள் வீட்டுக்கு அதிபதியே குரு தான். அதே மாதிரி இன்னைக்கு 9ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. 11ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா, சாரி 9ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது கும்ப ராசி பார்க்குறாரு. 5ஆம் இடமா துலா ராசி, 7ஆம் இடமா தனுசு ராசி, 9ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கும்ப ராசி பார்க்குறாரு. இந்த 3 வீட்டுக்குமே குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியன்ற மாதிரி இந்த 3 வீட்டுக்கு இந்த குரு பயிற்சி சூப்பராக இருக்க போகுதுங்க. சரிங்களா? ஏன்னா மற்ற ராசிக்கே குரு பகவான் வந்து சூப்பராக வேலை செய்வார். அப்போ தான் வீட்டுக்கு பார்க்குறவர், குறிப்பாக தன்னோட வீட்டுக்கு 7ஆம் இடமா பார்க்குற குரு பகவான் நல்லது பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? அப்படி பார்த்தா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா தன் சொந்த வீடு தனுசு ராசி மீன ராசி தான் தன் சொந்த வீடு. குரு பகவானுக்கு 2 வீடு உண்டு, 3 நட்சத்திரங்கள் உண்டு. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு ஆட்சிக்காரகனாக இருந்தாலும் இப்போ 1வது வீடு 4வது வீட்டுக்கு அதிபதி இந்த குரு பகவான். 1ஆம் இடம்னா ஜென்மஸ்தானம், 7ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 4ஆம் இடமா பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ருவ குருவாக இருந்தவர் இப்போ வந்து கலஸ்திர குருவாக போகிறார். மாங்கல்யத்துக்கு சூப்பராக வேலை செய்ய போகிறார். ஏன்னா இப்போ உங்களுக்கு கலஸ்திர குருவாக வந்திருக்கிறார். கலஸ்திர குருன்னா என்ன? மாங்கல்யத்துக்கு தான் கலஸ்திர குருன்னு சொல்லுவாங்க. இப்போ பொதுவாக குரு வந்து 7ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்கறதுனால உங்கள் வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா குரு 7ஆம் இடத்துக்கு போயிட்டார். குரு வந்து உங்கள் வீடு 7ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ கலஸ்திர குருவாக வராரு. கலஸ்திர குருவாக வரும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு அதாவது வந்து நான் வந்து பார்க்காத பொண்ணு இல்லை, அதாவதுன்றது வந்து கேட்காத மாப்பிள்ளை இல்லை, எல்லாரும் பார்த்துட்டேன். மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பார்த்துட்டு போகிற நேரம் அந்த மாப்பிள்ளைகளுக்கு தான் கல்யாணம் ஆகுது. எனக்கு ஆகலைன்னு நினச்ச பெண்களுக்கும் சரி, இல்லை நான் போய் ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு, அதாவது ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்தேங்க, அது என்னமோ தெரியல, நான் பார்த்துட்டு வந்த நேரம் அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆச்சு தவிர எனக்கு ஆகலைங்க அப்படின்னு நினச்ச ஒரு ஆணுக்காக இருந்தாலும் சரி, கலஸ்தர குரு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. ஏன்னா குருவும் உங்கள் வீட்டை 7ஆம் இடமா பார்க்குறாரு. ரெண்டாவது திருமணத்துக்கு குரு பார்வும் உங்களுக்கு 7 உட்காந்துருக்குது. ஏன்னா ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல குரு இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு 7ல் குரு இருக்கார். அப்போ உங்களுக்கு குரு பார்வை சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து இப்போ கலஸ்தர குருவாக வந்திருக்கிறாரு பார்த்தீங்களா. இது முதல்ல என்ன ஒரு வேலை செய்யும்னா, ரொம்ப வருஷமாக வரன் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு சரியான வரம் அமைய போகுது.
சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துட்டுன்னா பேசி முடித்து கூட தடையான வாழ்க்கை கூட மீண்டும் அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து நான் காதல் பண்ணிகிட்டு இருந்தேன், விரும்பிகிட்டு இருந்தோம், நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம், எங்கள் குடும்பத்துக்கெல்லாம் தெரியும், இது ஒரு தலை பட்சமாக நான் விரும்பினேன், இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்குமா, மீண்டும் அது அமையுமான்னு பார்த்தா, ஏன்னா கலஸ்தர குரு மாங்கல்யத்துக்கு உதவி செஞ்சே தீருவார். உங்கள் ஜாதகம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த திருமண யோகம் நடந்தே தீரும். கலஸ்தர குரு திருமணத்துக்கு யோகம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ கலஸ்தர குருவாக வரக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல் வாழ்க்கை பண்ணணுங்க, அது டைவர்ஸ் ஆகிடுச்சு, இல்லை இறந்துட்டாங்க, இல்லை நாங்கள் பிரிஞ்சிட்டோம், இன்னொரு கல்யாணம் எனக்கு பார்த்துட்ருக்குறேன், ஆகுமா? சூப்பராக கண்டிப்பாக ஆகும். ஏன்னா கலஸ்தர குரு முதல் வாழ்க்கை மட்டும் இல்லை, ரெண்டாவது வாழ்க்கை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதை தாண்டி மூணாவது தாரமாக பண்ணவங்களுக்கு கூட உதவி பண்ணுற இடம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா 90% யாருக்குன்னா இந்த கலஸ்தர குரு தான். கலஸ்தர குரு மாங்கல்யத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லது கொடுத்துருக்குது. சரிங்களா? படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி வந்து என்ன தான் படிச்சிட்டு இருந்தாலும் விடிஞ்சு விடிய படித்து விடிஞ்சு என்னடா படிச்சுன்னு கேட்டால் தெரியலன்ற காலம் போய் இப்போ என்ன படிக்கிற, நல்லா படித்து நல்லா ஓரளவுக்கு மார்க் ரிசல்ட் எடுத்து இன்றைக்கி பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு படிப்பு தரம் உங்களுக்கு உயரும். நிச்சயமாக உங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். குரோதி வருடத்தில் கூட கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறி இருக்கும் போன வருஷம் குரோதி வருடம். ஆனால் இந்த வருஷம் இந்த விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக படிப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? ரெண்டாவது, குடும்பத்தில் இருந்து இந்த கீரிம்பாம்பு மாதிரி சண்டை சாடியாக நிம்மதி இல்லாமல் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி உங்களுக்குள்ளார கொஞ்சம் போராட்டமாக கருத்து வேறுபாடில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஈடுபாடு வாழ்க்கை, அதாவது கணவனுக்கு மனைவி பிடிக்காத, மனைவிக்கு கணவன் பிடிக்காத, ரெண்டு பேர்த்துக்கும் குடும்பம் பிடிக்காத, அதாவது ஒரு ஈகோ மாதிரி ஒரு கட்டன்றது ஒரு வீட்டில் இருந்து இரு கதவு போட்ட மாதிரி நிம்மதி இல்லாத வாழ்கிறவங்களுக்கு உங்களோட அந்யோன்யங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த இடம் பிரச்சனை முடியாமல், பூமி பிரச்சனை முடியாமல், சொத்து பிரச்சனை முடியாமல் இந்த மாதிரி சிரமப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பூமி பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த வெளிநாடு வெளி மாநிலம் இப்போ இந்த மாதிரி வெளியில் போகலாமா நான் முயற்சி பண்ணுறேன் எனக்கு நடக்குமா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளி மாநிலம் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரகாசமான யோகத்தை கொடுத்துருவார். சரிங்களா? இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் இந்த பயிற்சி அடைஞ்ச காலம் பார்த்தாலும் தனுசு ராசிக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா இந்த உடைய 3 பயிற்சி இந்த 2025 பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 கிரக பயிற்சி நடந்தது. அந்த 3 பயிற்சியுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா முதல்ல ஒவ்வொரு கிரகத்தினுடைய பார்வை சொல்லிடுறேன். குரு பயிற்சி அப்படி அடையும் போது ஒருத்த குரு பார்வைன்னா 5 7 9. அப்போ குரு வந்து மிதுன ராசிக்கு வந்து 7ஆம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அதே மாதிரி சனி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 7 10. அப்போ கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு போன குரு பகவான் சனி பகவான் வந்து 10ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சரிங்களா? குரு பார்வை 5 7 9 7ஆம் இடம் பார்க்குறாரு. சனி பார்வை 3 7 10 10ஆம் இடமா பார்க்குறாரு. ராகு கேதுனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3 7 11. அப்போ மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வராரு. அப்போ கும்பத்திலிருந்து 3ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்படி பார்த்தா ராகு பகவான் தைரிய ராகுவாக வராரு. சனி பகவான் தொழில் சனியாக வராரு. அதாவது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர குருவாக வராரு. இந்த மாதிரியுடைய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? நிச்சயமாக சொல்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எப்படின்னா உங்கள் வாழ்க்கைன்றது ஒரு கேள்விக்குறி மாதிரி, மதுனு மேலே இருக்கிற போன மாதிரி, எந்த பக்கம் குதிக்கிறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் சிரமப்பட்ட காலம் உண்டு. இதில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும்போது கூட எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை சாமி, ஆனால் முடிஞ்ச வாட்டி தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம். பண கஷ்டம் வந்தது, குடும்ப கஷ்டம் வந்தது, நிறைய பேருக்கு மருந்து மாத்திரை செலவு வந்தது, ரெண்டாவது வேலையில் பிரச்சனை வந்தது, அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம் கொடுத்தது. இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன ஆப்ஷன் தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருந்தோம். மொத்தத்தில் அந்த ஏழரை முடிஞ்சு போச்சா இல்லையா அந்த மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இருந்தது. ஆனால் அது எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிஞ்சு கூட ஒரு 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க. அப்படி இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலஸ்திர குரு உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்தபடி எடுத்து வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல யோகம் இருக்குது. இதுக்கு மேலே விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்களா, சாதிக்க போகிறீங்க. சுய தொழில் வச்சுருக்கிறீங்களா, சம்பாதிக்க போகிறீங்க. திருமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்களா, அமைய போகுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி குழந்தை பாக்கியம் இல்லாமல் முயற்சி பண்ணுறீங்களா, உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் பெருக போகுது. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு தகுந்த உங்களுக்கு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? எப்படியோ அதாவது திருமண யோகம் வரக்கூடிய யோகமும் உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது தேவைகள் நிறைவேறும் ஒரு பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்க போகுது. உங்களோட தேவைகள் என்னென்ன கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பயிற்சிகள் நிறைவேறக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் எதாவது இருந்தால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு உதவி நான் செய்கிறேன். அதே மாதிரி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை அனுப்புங்க, அப்பாயின்மெண்ட் போடுங்க. உங்களோட ஜாதகத்தை பார்த்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, எந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குன்றதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.